அந்த சிங்கத்தையும் விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தியனும் இவைகளில் ஒன்றைப் போல இருப்பான் என்று ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம் சொல்லுகிறது. வில்வித்தை கற்றுக் கொடுக்கும் குரு ஒருவர் தன்னிடம் வில்வித்தை கற்றுக்கொண்டவர்களை சோதித்து பார்க்க எண்ணினார். அவர்கள் அனைவரிடமும் அவர் வில் அம்பு இரண்டையும் கொடுத்து அவர்களை ஒரு மரத்தின் அருகே அழைத்துச் சென்று அனைவரையும் வரிசையாக நிறுத்தி ஒவ்வொரு இடத்திலும் நீ எதை காண்கிறாய் என்று கேட்டார். முதலாவது சீடன் நான் மரத்தில் உள்ள கனியை காண்பதாக கூறினான். இரண்டாவது சீடன் தான் மரத்தின் உச்சியில் உள்ள இலையை காண்பதாக கூறினான். மூன்றாவது சீடன் தான் மரத்தில் உள்ள பூக்களை காண்பதாக கூறினான். நான்காவது சீடன் தான் மரத்தில் விழுதினை காண்பதாக கூறினான். ஐந்தாவது சீடனோ நான் மரத்தில் உள்ள கிளியை காண்பதாக கூறினான். உடனே குரு அவனை பாராட்டி அவன் தொடுத்த அம்பில் கிளி அடிபட்டு கீழே சுருண்டு விழுந்தது. பின் நாட்களில் அவன் பெரிய வித்தைக்காரனாக மாறினான். பெலிஸ்தியனான கோலியாத் ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் இஸ்ரவேலின் பாளையத்துக்கு வந்து இஸ்ரவேலை நிந்திப்பான். அவனை காணும் பொழுது அவர்கள் மிகவும் பயந்தார்கள். அனைவரும் பயந்தார்களே என்று தாவீதுக்கு அவனை குறித்து எந்த பயமும் இல்லை. காரணம், எல்லோரும் பிரச்சனையை பெரிதாக பார்த்தார்கள். தாவீதோ இஸ்ரவேலின் சேனைகளின் தேவனாகிய கர்த்தரை பெரிதாக பார்த்தான். எல்லோரும் தாவீது ஆடு மேய்க்கும் இளைஞனாக கண்டார்கள். அவனோ தன்னை ஒரு போர் வீரனாகவும் கோலியாத்தை தான் கொண்ட சிங்கம் அல்லது கரடியில் ஒன்றாகவும் கண்டான். தாவீதின் வேறுபட்ட பார்வையும் எண்ணமும் யாராலும் சந்திக்க இயலாத சவாலை சந்திக்க செய்தது. தாவீதின் வேறுபட்ட பார்வை கூழாங்கல்லை மிகப்பெரிய போர்க்கருவியாக காண செய்ததால் ஒரே முயற்சியில் கோலியாத்தை வீழ்த்தினான். வேறுபட்ட சிந்தனை, வேறுபட்ட பார்வை, வேறுபட்ட உன்னத காரியத்தை செய்ய தூண்டியது. நாமும் நம்மை குறித்து என்ன நினைக்கிறோம்? பிரச்சனை வேளைகளில் பரமனை பார்க்கும்படியாய் நம் பார்வையை திருப்புவோம். பயம் நீக்கப்பட்டு பலம் பெறுவோம். உன் பார்வை நேரானால் பயணம் நேராகும். உன் வழிகள் நேரானால் வாழ்க்கை சீராகும்.